எல்லாருக்கும் வணக்கம். ஒன்றும் இல்லைங்க, நம்ம வண்டி வந்து இப்போ கேரளாக்குள்ள ஒரு சின்ன வேலையா போயிட்டு இருக்கும்போது என்னன்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கோவிந்தாபுரம் தாண்டி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு கிலோமீட்டர்ல வந்து நம்ம வண்டியை எம்பிடி வண்டி வந்து பிடிக்குது. கேரளா மோட்டார் வெஹிக்கிள் டிபார்ட்மெண்ட் வண்டி வந்து நம்ம வண்டியை பிடிக்குது. நம்ம வண்டியோட நம்பர் பிளேட் வந்து ஆர்டிஓ ரூல்ஸ், ஆர்டிஓ நாம்ஸ் பிரகாரம் நம்ம வந்து ஐஎன்டி நம்பர் பிளேட் போட்டிருக்கிறோம். ரெண்டாவது இந்த வீல் அலாய் வீல், ஓகேங்களா? இந்த வீல் வந்து நம்ம வந்து போடக்கூடாதாமா. சரி பரவாயில்ல சார், நாங்க போடல, என்ன ஃபைன் நாங்க கட்டிக்கிறோம்னு சொல்லி கேட்டோம்.
அவங்க அலைட் பண்ணல, டயர் வெளியே வந்திருக்காமா.
ஒரு வீலுக்கு வந்து ஐயாயிரம் ரூபாய்ங்களாமா, சரிங்களா? அப்படி மொத்தமா வந்து நாலு வீலுக்கு இருபதாயிரம் ரூபாய். ரெண்டாவது இந்த வீலுக்கு இதுக்கும் ஃபைனு. நம்பர் பிளேட் இங்க ஒட்டி இருக்கிறோம். இந்த நம்பர் பிளேட் வந்து நாங்க ஸ்க்ரூ பண்ணி ஒட்டணுமாமா இந்த நம்பர் பிளேட், சரிங்களா? இதுக்கு வந்து ஃபைனு. அதுக்கு எவ்வளவு போட்டிருக்காங்க? அதுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபாய், சரிங்களா? இந்த சன் பிலிம் வந்து பிப்டி பர்சன்டேஜ் ஆர்டிஓ நாம்ஸ்ல தான் நம்ம ஒட்டி இருக்கோம். அதுக்கு ஒரு டூ பிப்டி. இந்த இதுக்கு வீடியோ ஒரு முன்னாடி வீடியோ நான் ஒன்னு போஸ்ட் பண்றேன் பாருங்க. அண்ணா பாத்தீங்களா? எல்லாம் பாத்தீங்கல்ல? இப்ப நம்ம வண்டி விட்டாச்சு. அவங்க வண்டி என்ன பண்ணாங்கண்ணா, கேரளா வண்டி ரெண்டாயிரம் வண்டி ஃபார்ச்சுனர் வண்டி விட்டாங்களா? ஊர்க்காரங்க எல்லாம் பார்த்தான் இருக்கிறீங்க. அந்த வண்டி லைட் போட்ட வண்டி சார் விட்டுட்டாரு. ஏன் வண்டி வந்து புடிச்சிட்டாரு. என் வண்டிக்கு ஒரு வீலுக்கு ஐயாயிரம் ஃபைனாமா, நாலு வீலுக்கு இருபதாயிரம் ஃபைனாமா என் வண்டிக்கு. அந்த கேரளா வண்டிக்கு லைட் போட்டிருக்குது, அதை அனுப்பி விட்டாச்சு. பரவாயில்ல, ஃபைன் போடு, ஒரு லட்சம் ரூபாய் இருந்தாலும் போட்டு கட்டிக்கலாம். இதுக்கு மேல நான் விட மாட்டேன் நானு. இப்படி வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கு நம்ம நாங்க அலோவ் பண்ண மாட்டோம். இல்ல இப்படி பைசா சம்பாதிக்கணுமான்னு கேக்குறேன். இப்படி எதுக்கு நான் பைசா சம்பாதிக்கணும்? அந்த வண்டி முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வண்டிய முன்னாடி ரெண்டு லைட் போட்டிருக்கிறான், நாலு ஹெல்லா போட்டிருக்கிறான், அதை விக்கிறாங்க, அதை விட்டாங்கப்பா. நம்ம நாங்க ஜோலி செய்யல, நாங்க ஜோலி வந்து நாங்க செய்ய விடலையாமா. எல்லாரும் பார்த்துட்டு தான் இருக்கிறீங்க. நாங்க ஜோலி செய்ய விடாம விட்டோமா? நாங்க தப்பா பேசணுமா ஏதாவது? கேஎல் ஜீரோ ஒன்னு C Q one nine six zero. அதுக்கு அந்த வண்டி வந்து நார்மலா இருக்குதாமா. அதுல எக்ஸ்ட்ரா லைட் போட்டிருக்காங்க, முன்னாடி ஹெல்லா லைட் போட்டிருக்குது. கேஎல் வண்டி அது வந்து நார்மலா இருக்குது. நம்மளோட வண்டி வந்து இந்த டயர் வந்து இது வெளியே இருக்குதாமா. நல்லா பாத்துக்கோங்க சரியா. இந்த அலாய் வந்து அக்செப்டபிள் ஆமா கேரளா எம்பிடியில. இந்த அந்த வண்டி வந்து விட்டாச்சு, நம்ம வண்டி வந்து புடிச்சிட்டாங்க.
rawplusnews தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.